ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியதாக tamil திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் கடந்த மார்ச் 9ஆம் தேதி கைது செய்தார்கள். தற்போது டெல்லி திஹார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜாபர் சாதிக் மீது சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் கைது செய்த தன்னை 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாததால் தன்னை கைது செய்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என கோரி ஜாபர் சாதிக் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் போதை வழக்குக்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை எனவும் தன் மீது தவறான உள்நோக்கத்துடன் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சட்டவிரோதமான கைதை சட்டப்பூர்வமாக்கும் வகையில் தனக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை திகார் சிறையில் உள்ள தன்னை அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்தது தொடர்பாக வாரண்ட் பெறப்பட்டுள்ளதாகவும் மனுவில் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என் ரமேஷ் கைதுக்கு எதிராக ஜாபர் சாதிக் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல, எனவே அது குறித்து வாதங்களை முன்வைக்க அனுமதிக்க வேண்டும் என்று வாதிட்டார். இதனை அடுத்து வழக்கின் விசாரணையை 2 வாரங்களுக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மோகனப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.